மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
ஏன்னா பையன் ஒரு பக்கம் ஏமாத்துறான், அப்பங்காரன் ஒரு பக்கம். இப்படி ஏமாத்துறதே உங்க வேலையா? பொண்ணுங்களை ஏமாத்தி தின்ற நாய் நீ. உன்னை எவ்வளவு இதுவா பொம்பளைங்களை இருடா, 1 hour உனக்கு வரேன்டா.
சென்னையை அடுத்த தாம்பரம் செம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ஏழுமலை. இவரது மகன் லியாஸ் தமிழரசன். 24 வயதான இவர் சேலையூர் பிரதான சாலையில் உள்ள தனியார் சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு சட்டம் படித்து வருகிறார். பாஜக கட்சியைச் சேர்ந்த தமிழரசன் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக இளைஞரணி செயலாளராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார். தமிழரசன் கடந்த 2018ஆம் ஆண்டு காலகட்டத்தில் தன்னுடன் படித்த சக தோழியை காதலிக்க தொடங்கியிருக்கிறார். காலப்போக்கில் அவருக்கும் தமிழரசன் மீது ஈர்ப்பு ஏற்படவே இருவரும் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேல் காதலித்து வந்துள்ளனர். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட நெருக்கம் அதிகமாகவே அந்த பெண்ணை முறைப்படி திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறிய தமிழரசன் அவரை பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். தொடர்ந்து அந்த பெண்ணுக்கு திருமண ஆசை காட்டி அவரிடம் இருந்து விலை உயர்ந்த கார், ஐபோன், நகை, பணம் என சிறுக சிறுக சுமார் 20 லட்சம் பணம் மற்றும் 20 சவரன் நகைகளை பெற்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்துள்ளார் பாஜக நிர்வாகி தமிழரசன். ஒரு கட்டத்தில் அந்த பெண் தமிழரசனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டபோது, உனக்கு எனக்கு சரியெல்லாம் வராது, நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க மாட்டேன் என கூறியிருக்கிறார். அதிர்ந்து போன அந்த பெண் அதற்கான காரணத்தை கேட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது தனது கோர முகத்தை வெளிக்காட்டிய தமிழரசன், என்னை தொந்தரவு செய்தால் உல்லாசமாக இருந்தபோது எடுத்த வீடியோக்களை இணையதளத்தில் வெளியிடுவேன் என கூறி மிரட்டல் விடுத்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்த சமயத்தில் அந்த பெண் தமிழரசனின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை சோதனை செய்து பார்த்தபோது அதில் அவர் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. அந்த பெண்களை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பணம் மற்றும் நகைகளை பறித்து ஏமாற்றி இருக்கிறார். அது மட்டுமின்றி பல பெண்களுடன் உல்லாசமாகவும் நெருக்கமான தமிழரசன் அவர்களுடன் தனிமையில் இருப்பதை வீடியோ எடுத்து அதை தனது செல்போனில் வைத்திருந்தது தெரிய வந்தது.
பாதிக்கப்பட்ட பெண் இச்சம்பவம் குறித்து சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தமிழரசனை கைது செய்து விசாரணை நடத்தினர். அதில் அவர் பல பெண்களை ஏமாற்றி பணம் மற்றும் நகை பெற்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழரசன் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இது ஒருபுறம் இருக்க, பாதிக்கப்பட்ட பெண்ணின் தாய் தமிழரசனின் தந்தை ஏழுமலையிடம் பேசும் வீடியோ ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் பணத்தை பறிகொடுத்த குடும்பத்தினர் ஏழுமலையிடம் பணத்தை திரும்ப கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஏழுமலை அவர்களை ஆபாச வார்த்தைகளால் திட்டி, பணத்தையெல்லாம் கொடுக்க முடியாது, எங்கேனாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க என மிரட்டும் வகையில் பேசினார்.
ஒண்ணு காசு கொடு, முன்ன கொடு, இல்லைன்னா நான் தரமாட்டேன். நானே ஏமாத்துறேன். ஏன்னா பையன் ஒரு பக்கம் ஏமாத்துறான், அப்பங்காரன் ஒரு பக்கம். இப்படி ஏமாத்துறதா உங்க வேலையா?
கொடுத்தா என் பையனை ஏமாத்திக்கிற, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
யாரு? அதனால 25,000 18 லட்சம் ரூபாய் வாயில போட்டுன்னு போய் எவ்வளவு ஜாக்கிரதையா கார் பங்களா வாங்கிட்டு இருக்கீங்க. நாங்க உங்களை வந்து ஏமாத்தணுமா?
வாயில போட்டு வாய மூடி.
ஒரு ஒரு பொண்ணுங்களை ஏமாத்தி எவ்வளவு பணம் எவ்வளவு நகை வாயில போட்டிருக்காங்க கணக்கு காட்டா?
இதனிடையே தமிழரசன் மட்டுமின்றி அவரது தந்தையும் கைது செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. அதே நேரம் சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளராக இருக்கும் ராக்குமதி தமிழரசனுக்கு சாதகமாக செயல்படுவதாக புகார் எழுந்துள்ளது. ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கில் அலட்சியம் காட்டிய ஆய்வாளர் ராக்குமதி வழக்கு சம்பந்தமான எந்த தகவல்களையும் பத்திரிகையாளர்களிடம் தெரிவிக்க மறுத்திருக்கிறார். அதோடு தமிழரசன் குறித்த செய்தி வெளியாகாமல் இருக்க குற்றவாளிகளிடமும் பேரம் பேசியதாகவும் புகார் எழுந்துள்ளது.
இல்ல எவ்வளவு பேர் பாவத்தை தான் நீ கொட்டி போய் சொல்லு, எவ்வளவு பாவத்தை தான் கொட்டி மூட்டை சேர்த்து வச்சுப்ப சொல்லு. காசு கொடுத்ததை கேட்டா நீ என்ன கம்ப்ளைண்ட் கொடுன்ற நீங்க.
நியாயமா நடக்கிறீங்க, நான் பாவத்தை கட்டிக்கிறேன்.
இப்ப நான் என்ன நியாயம் இல்லாம பேசினேன்? எங்க காசு வாங்கி 3 வருஷம் ஆகுதுங்க, இன்னும் தரவே இல்லை, தரேன் தரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டேன். இதுல என்ன நியாயம் இல்லாம போச்சு? இதுல என்ன நியாயம் இல்லாம போச்சு சொல்லுங்க. ஒண்ணு காசு கொடு, முன்ன கொடு, இல்லைன்னா நான் தரமாட்டேன். நானே ஏமாத்துறேன். ஏன்னா பையன் ஒரு பக்கம் ஏமாத்துறான், அப்பங்காரன் ஒரு பக்கம். இப்படி ஏமாத்துறதா உங்க வேலையா?
கொடுத்தா என் பையனை ஏமாத்திக்கிற, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்?
யாரு? அதனால 25,000 18 லட்சம் ரூபாய் வாயில போட்டுன்னு போய் எவ்வளவு ஜாக்கிரதையா கார் பங்களா வாங்கிட்டு இருக்கீங்க. நாங்க உங்களை வந்து ஏமாத்தணுமா?
வாயில போட்டு வாய மூடி.
ஒரு ஒரு பொண்ணுங்களை ஏமாத்தி எவ்வளவு பணம் எவ்வளவு நகை வாயில போட்டிருக்காங்க கணக்கு காட்டா?
ஆமா ஆமா, நாங்க தான் கேரளால வீட்டுல உட்காந்து.
ஆமா, நாங்க வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க. சொல்லு, நீ சொல்லு, நீ எவ்வளவுனா சொல்லு சொல்லு. நான் கார்ல நான் வீட்டுல உட்காந்துட்டேன். ஏன்னா உங்ககிட்ட பணம் வாங்கி சாப்பிடுவேன்ப்பா, எனக்கு சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. எங்க பாரு ஏழ்மலா, எனக்கு சாப்பாட்டுக்கே வழி கிடையாது, நான் சாப்பிடுவேன். எனக்கு எது சோறு?
நான் எங்களுக்கு எவ்வளவு இது பண்றோம்?
நீங்க உனக்கு எவ்வளவு எத்தனை நீ பேசு, நீ பேசு, நீ பேசு. நீ அழியிற நாள் வந்துச்சுன்னா நீ எவ்வளவு நாள் பேசு. எவ்வளவு தெனாவட்டுல உனக்கு பொண்ணுங்களை ஏமாத்தி தின்ற நாய் நீ. உன்னை எவ்வளவு இதுவா பொம்பளைங்களை ஏங்க இருடா, 1 ஹவர் உனக்கு வரேன்டா. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன்.
நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி வா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.